எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா PCOD. சோ இந்த PCOD எடுத்துக்கிட்டாலே நிறைய பேத்துக்கு வந்து ரெகுலரா வரக்கூடிய டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு PCOS இருக்கு, எனக்கு PCOD இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. சோ அந்த PCOS அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிண்ட்ரோம் அப்படின்னாலே ஒரு குரூப் ஆஃப் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் இல்லாம அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட்டோ இல்ல வேற ஏதாவது weight gain, hormonal disorders, heart disease வரக்கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவே PCOD problem எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் அதுக்கான ரிலேட்டட் சிம்டம்ஸ் இருக்குமே தவிர மத்த எந்த சிம்டம்ஸும் அதிகமா இருக்காது. சோ அதான் வந்து PCODன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த PCOD ப்ராப்ளமே பாத்தீங்கன்னா ஜென்ரலா ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுகள்ல இருந்து கொஞ்சம் ஏஜ்டான, அதாவது பிஃபோர் மெனோபாஸ் வரைக்கும் நிறைய பேத்துக்கு வருது. அதுலயும் மெயினா பாத்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் பிரெக்னன்சி ட்ரை பண்ணும்போது பிரெக்னென்ட் ஆகல அப்படின்ற பட்சத்துலதான் அதுக்கு வந்து மெயினா கன்சர்ன் பண்றாங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போதோ இல்ல காலேஜ் படிக்கும் போதோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு அப்படின்னா அப்பவே நீங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா அது சீக்கிரமா நீங்க அதுல இருந்து வெளியில வந்துடலாம். ஆஃப்டர் மேரேஜ் நீங்க பிரெக்னன்சி ட்ரை பண்ணும்போது இந்த பிரச்சனையை வந்து நீங்க சால்வ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் சேரும் போது உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால பிஃபோர் மேரேஜ் அதை சார்ட் அவுட் பண்ண பாத்துக்கங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து மெயினா பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடியது வந்து ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து ஜீன் வைஸா வர்றது, இன்னொன்னு வந்து லைஃப் ஸ்டைல். ஸோ அந்த ஜீன்ல பாத்தீங்கன்னா நமக்கு அம்மா இல்ல நம்மளோட ரிலேஷன்ஸ்ல இருக்கிற ஏதாவது ஒரு லேடிஸ்க்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றப்போ அது நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆனா அதை வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் மூலியமா நீங்க அதை சரி பண்ண முடியும். இன்னொன்னு ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா நம்மளோட ராங் லைஃப் ஸ்டைல்னாலையும் இந்த பிரச்சனை வந்து நம்ம பேரண்ட்ஸ்க்கு இல்லைனாலும் நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்க வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணீங்கன்னா கம்பல்சரியா இந்த டிசீஸ்ல இருந்து நீங்க முழுமையா வெளியில வர முடியும். ஈவன் சர்ஜரி இல்லாம நீங்க அதுல இருந்து வெளியில வரலாம். ஸோ அப்ப இதுக்கான லைஃப் ஸ்டைல் பத்தி தான் நீங்க நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த PCOD problem இருக்கவங்க யோகா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுது. PCOS problem இருக்கிறவங்க ரெகுலரா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு கண்டினியூஸா நீங்க daily one hour yoga practice பண்ணீங்கன்னா கம்பல்சரியா இந்த டிசீஸ்ல இருந்து முழுமையா உங்களால வெளியில வர முடியும். ஸோ அதுக்காகவே பர்டிகுலர் தெரப்பிட்டிக் ஆசனாஸ் இருக்கு. ஸோ அந்த ஆசனாஸ் ஃபுல்லா டெய்லி கம்பல்சரி அந்த ஆசனா இருக்கட்டும், லூஸ்னிங் எக்ஸசைஸா இருக்கட்டும், சூரிய நமஸ்காரா இருக்கட்டும், இந்த பிரீத்திங் டெக்னிக்ஸா இருக்கட்டும், இந்த முத்ராஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணணும். டெய்லி ஒன் ஹவர் உங்களுக்கான ஷெட்யூல் நீங்க பண்ணிக்கணும். ஸோ அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி வரும்போது உங்களுக்கு வெயிட் கெயின் ஆயிருக்கு, இந்த PCOD ப்ராப்ளம்னால உங்களுக்கு வெயிட் கெயின் ஆயிருக்கு, இல்ல இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கு, இல்ல ஹார்மோனல் டிசார்டர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி எல்லா சைட் எஃபெக்ட்ஸ்ல இருந்து நீங்க ஈஸியா வெளியில வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க கம்பல்சரியா யோகா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ மந்த்ஸ்ல திருப்பி ஸ்கேன் ரிப்பீட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாவே பாடியில சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ இதுல மெயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முத்ராஸ்ல வந்து யோனி முத்ரா ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அந்த முத்ரா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். உங்களோட கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீதி ஃபிங்கர்ஸ் எல்லாம் மடக்கி டச் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட ஆள்காட்டி விரல் வந்து முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட கட்டை விரல் வந்து உங்களோட தொப்புள் பகுதியை டச் பண்ற மாதிரி இருக்கணும். நார்மலா ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா மூச்சு இழுத்து மூச்சு விடுங்க. ரிலாக்ஸ்டா பிராக்டிஸ் பண்ணுங்க. டெய்லி ஒரு fifteen to twenty minutes practice பண்ணுங்க. ஸோ இந்த முத்ரா பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மெடிடேஷன் மாதிரி ஃபீல் வரும். ஸோ அதனால ஒரு சவுண்ட் இல்லாம ஒரு தனியா ஒரு ஸ்பேஸ்ல ரிலாக்ஸ்டா உட்காந்து டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட் எந்த டைம் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பட் ஆஃப்டர் ஃபுட் உடனே மட்டும் பண்ணாதீங்க. ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ், டிப்ரெஷன் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, உங்க ஸ்ட்ரெஸ் நல்லா கண்ட்ரோல் பண்றதுக்கு, உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்றதுக்கு, இந்த மாதிரி யூட்ரஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாம் கம்மி பண்றதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. ஸோ இந்த முத்ரா வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முத்ராக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன் ஹவர் யோகா கம்பல்சரியா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். Daily half an hour at least walking போங்க. அதுவும் மேக்ஸிமம் வெயில்ல போற மாதிரி பாத்துக்கோங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலையில அந்த எயிட் டு டென் ஓ கிளாக்ல இருக்க வெயில், அப்படி இல்லைன்னா evening four thirty to six ஓ கிளாக்குள்ள இருக்க வெயில்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விட்டமின் டி கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரெகுலரா கம்பல்சரியா நீங்க ஹிப்பாத் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு டப்பு வாங்கிக்கோங்க. டெய்லி வந்து ஒரு fifteen to twenty minutes twenty minutes கம்ப்ளீட்டா ஒரு கோல்டு வாட்டர்ல, அதாவது நார்மல் பச்சை தண்ணியில வந்து ஹிப்பாத் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஹிப்பாத்ல இருக்கும்போது ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வயிற்று நல்லா clockwise direction and anti clockwise டைரக்ஷன்ல ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டா உட்காந்துக்கோங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். நார்மல் கோல்ட் வாட்டர்ல ப்ராக்டிஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஐஸ் கோல்ட் வாட்டர்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரியா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா விளக்கெண்ணையும் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தலைக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய், பாடிக்கு வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர்ல பாத் எடுங்க. இது வந்து மார்னிங் டைம்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரியா இதையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது கூட சேர்ந்து ஃபுட்டு வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ராக்டிஸ் பண்ணுது. கம்பல்சரியா கார்ப்ஸ் கம்மி பண்ணிக்கோங்க. கார்போஹைட்ரேட் எந்த அளவுக்கு கம்மி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா அதுல இருந்து ரெக்கவர் ஆகலாம். கார்போஹைட்ரேட் மட்டும் கிடையாது, ஜங்க் ஃபுட்ஸ் வந்து மெயினா நீங்க அவாய்ட் பண்ணிடணும். Oily fried, deep fried, junk foods இது எல்லாமே சுத்தமா அவாய்ட் பண்ணிருங்க. நீங்க நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. நல்லா நார் சத்து, நீர் சத்து அதிகமா இருக்கிற காய்கறிகள் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ்ல மெயினா பாத்தீங்கன்னா சிட்ரஸ் வெரைட்டிஸ் ரொம்ப நல்லது. பப்பாயா, பைனாப்பிள், ஸோ இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெகுலரா எடுத்துக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சீட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபிளாக் சீட்ஸ், சியா சீட்ஸ், அதுக்கப்புறம் லெமன் சீட்ஸ் கூட டெய்லி ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். நீங்க நட்ஸ் தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா எதையுமே நீங்க ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது. மார்னிங் மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அன்குக்குடா, அதாவது ஃப்ரூட்ஸ், நட்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ் அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன் பிட்வீன் டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு லைக் ஒரு வார்ம் லெமன் ஹனி ஜூஸோ இல்ல சிட்ரஸ் வெரைட்டிஸ்ல ஜூஸோ இல்ல ஃப்ரூட்ஸ் அப்படியே கடிச்சு சாப்பிடுறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கோங்க. லஞ்ச்லயும் பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் ரைஸ் அவாய்ட் பண்ணிருங்க. நிறைய நார்ச்சத்து அதிகமா இருக்க மாதிரி நல்ல ஒரு ரெட் ரைஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு மில்லட் ரைசஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து நீங்க ரெண்டு கப் வெஜிடபிள்ஸ் டெய்லி கம்பல்சரியா எடுக்கணும். பட்டர் மில்க் இல்லைன்னா ரசம் எடுத்துக்கலாம். கர்ட் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிருங்க. பட்டர் மில்க் எடுத்துக்கோங்க. நல்ல வெண்ணெய் எடுத்து முறை எடுத்துக்கோங்க. நீங்க வந்து கீ எடுத்துக்கலாம், ஆனா நல்லா உருக்குன்னு நெய் வந்து சாப்பாடுல போட்டு சாப்பிடலாம், அதை குக் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைம்லயும் கிரீன் டீ எடுத்துக்கலாம், இல்ல சுக்கு காஃபி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். Milk milk and milk products வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண பாருங்க.
பட்டர் மில்க் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ ஈவினிங் டைம்ல ஏதாவது ஃப்ரூட்ஸ் நீங்க சாப்பிட்டுக்கலாம். நைட்டுமே பாத்தீங்கன்னா லைக் இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி இல்ல ஏதாவது ஒரு கஞ்சி வெரைட்டிஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது கூட நீங்க வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டயட்ல இருக்கும்போது நீங்க சீக்கிரமா வெளியில வரலாம். கம்பல்சரியா டயட் ஃபாலோ பண்ணுங்க. மெயினா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நைட் ஸ்லீப் ரொம்ப முக்கியம். ஸோ நைட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரியா உங்களுக்கு ஸ்லீப் இருக்கணும். நைட் டென் ஓ கிளாக் மேல முழிக்காதீங்க. சாப்பிட்டுட்டு டூ ஹவர்ஸ் கேப் கழிச்சு நீங்க தூங்க போங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்க கம்ப்ளீட்டா அதுல இருந்து வெளியில வரக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷனோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நன்றி.